Chennikulanagarvasan Tamil தேரும் அண்ணாமலைதாசன். Chennikulanagarvasan Tamil தேரும் அண்ணாமலைதாசன். செப்பும் ஜெகமெச்சிக மதுர கவியதனை புயவரையில் புனைதீரன் அயில் வீரன்.
சென்னி
குளநகர் வாசன் தமிழ் தேரும் அண்ணாமலைதாசன். செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவியதனை புயவரையில் புனைதீரன் அயில் வீரன்.
தீரன்
அயில் வீரன் தீரன் அயில் வீரன். வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன்.
வண்ணமயில்
முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன்.
ஊரை வரமே தரு
கழுகாசலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வான் மாதே.
ஊரை வரமே தரு கழுகாசலபதி
சலபதி கோயிலின் வளம் நான் மறவாதே சொல்வான் மாதே. வண்ணமயில் முருகேசன் குறவள்ளி பதம் பணிநேசன். உரை வரமே தரு கழுகாசலபதி கோயிலின் வளம் வாதே சொல்வான் மாதே.
நான் மறவாதே வாதே
சொல்வான் மாதே. அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம்.
பல
அடியார்கள மொழி போதினில் அமராவதி இமையோர் செவியடைக்கும் அண்டம் உடைக்கும்.
பல
அடியார்கள மொழி போதினில் அமராவதி இமையோர் செவியடைக்கும் அண்டம் உடைக்கும். அருணகிரி நாவில் பழக்கம் தரும் அந்த திருப்புகழ் முழக்கம். பல அடியார்கண மொழி போதினில் அமராவதி இமையோர் செவியடைக்கும் அண்டம் உடைக்கும்.
அடைக்கும்
அண்டம் உடைக்கும் அடைக்கும் அண்டம் உடைக்கும்.
கருணை
முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி.
கோளும்
கனலேறிய மெழுகாய் வருபவரே வருமிகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார் காண்பார் இன்பம் பூண்பார். கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோளின் மேல் ஏற்றி. கோழும் கனலேறிய மெழுகாய் வருபவர் ஏவரும் மிகமே காண்பார் இன்பம் பூண்பார் இன்பம் பூண்பார் காண்பார் இன்பம் பூண்பார்.
கதி